வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே என்னால் போக முடியல, வீட்டில் சும்மாவே தான் இருக்கேன், ஆனால் வாழ்க்கையில் ஏதாவது பண்ணி சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட பிஸ்னஸை நீங்கள் இன்னமும் க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காகவே தான் நம்மளோட kavitha Balaraman மேம் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கோச், அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாமல் ஃபுட் டாக்ஸாலஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எக்கச்சக்கமான கோர்சஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்க கற்றுக்கிட்டதை ட்ரைனிங்காக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி தந்துட்டு இருக்காங்க. ஃபுட்டில் எது நல்லது கெட்டது நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. 100க்கும் மேலான கிளாஸஸ் இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் பிஸ்னஸாக கொண்டுட்டு போகாட்டியும் நம்மளோட ஃபேமிலியோட ஹெல்த்துக்காக கண்டிப்பாக நம்ம இவங்க கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதுவும் எக்கச்சக்கமான கிளாஸ் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ கிளாஸுமே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நிறைய offer வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் 25%லேருந்து 40% வரைக்கும் டிஸ்கவுண்ட் offer கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து 13ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு படித்து கற்றுக்கிட்டவங்கள்ட்ட கற்றுக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற இந்த kavitha Balaraman மேமுக்கு நம்ம ரொம்பவே thank you பண்ணணும். நிறையா கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வரைக்கும் தான் அந்த offer இருக்குது. நம்மளோட கம்ஃபர்டபுளான டயத்துலையுமே நமக்கு ஆன்லைன் கிளாஸ்மே எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆஃபரை முன்னிட்டு நமக்கு PDF note share பண்ணுறாங்க. ஆனால் கிளாஸஸ் அவைலபிள் கிடையாது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக். கிளாஸ் டீட்டெயில்ஸை முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.